Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா அப்பம். தேவையான பொருட்கள் வந்து 2 கப் மைதா, 1 கப் கோதம்பு மாவு, 1/4 கப்பு ரவை, 1 கப் சர்க்கரை. சர்க்கரை வந்து நாங்கள் சர்க்கரை கூட ஏலக்காவும் போட்டு நல்லா பவுடர் பண்ணியிருக்கோம். 1 கப் சர்க்கரை பவுடர் போட்டிருக்கோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா போட்டுக்கலாம். பேலன்ஸுக்காக நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு கரைக்கும்போது எப்பவும் பார்த்துக்கோங்க, தண்ணி கூடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ மாவில் நான் கரைச்சி வச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ கோரி ஊற்றுனா இந்த மாதிரி உழுவணும். இந்த கட்டி இருந்தால் போதும் மாவுக்கு. இப்போ வந்து மாவில் வந்து சர்க்கரையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை பத்தலை, அதனால் நாங்கள் வந்து சர்க்கரை போட போகிறோம். இப்போ நாங்கள் வந்து சர்க்கரை ஃபஸ்ட்டு பவுட்ரு போட்டோம்னா சர்க்கரை வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் பொடிச்சு வச்சது இருந்துச்சு வீட்டில், அதனால் அந்த சர்க்கரை பவுட்ரு நாங்கள் போட்டோம். இப்போ நம்ம வந்து சர்க்கரை கூட போட்டுக்கலாம், முழு சர்க்கரை அப்படியே. இனிப்பு பத்தலை, அதனால் ரெண்டாவது நாங்கள் சர்க்கரை போட்டிருக்கோம். நீங்களும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இனிப்பு நிறைய சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். வந்து சர்க்கரை நல்லா கரையிட்டும். இப்போ சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா எல்லாமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா மாவு வந்து நம்ம ஒரு 6 மணி நேரம் மாவு நல்லா ஊறிட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மாவு நல்லா மூடி வச்சுக்கோங்க. இப்போ 6 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க, மாவு பாருங்கள், நல்லா பபிள்ஸ் எல்லாம் வருது பாருங்கள். நல்லா சாஃப்டாகி நல்லா கொஞ்சம் லைட்டாக பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த மாவில் வந்து முட்டை ஒரே ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து ஒரு பவுலுக்கு ஊற்றிட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. முட்டை நல்லா அடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து மாவில் ஊற்றிடலாம்.
இப்போ முட்டை நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அடித்து வச்சுருக்கிற முட்டை வந்து மாவில் ஊற்றிடலாம். இப்போ மாவு நல்லா கலக்கிக்கோங்க. ஒன்று கூட முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் இதேமாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ முட்டை ஊற்றி நல்லா மாவு கலக்கி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றலை, பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக ஒரு முட்டை ஊற்றுறதுனால வந்து பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியில் ஊற்றி மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து சுட்டு எடுக்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு உருண்டை கரண்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த உருண்டை கரண்டிக்கு ஒரு கரண்டி நீங்கள் வந்து மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிடலாம். ஒன்று ஊற்றியாச்சு. ஊற்றி அது மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்னொரு கரண்டி ஊற்றிக்கலாம் மாவு. இப்போ மேலே வந்துச்சு பார்த்தீங்களா? இனி அடுத்து நம்ம வந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து இங்கே ஊற்ற வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ புஃப்னு பொங்கி வருது பாருங்கள். நல்லா பூரி மாதிரி நல்லா அழகாக புஃப்னு பொங்கி வந்திருக்கு. பொங்கி வந்ததுக்கப்புறம் வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் இன்னொரு கரண்டி மாவு ஊற்றிடலாம். அப்போ தான் ஒன்று மாதிரி ஒன்று ஒன்று ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இல்லைன்னா ஒன்று ஊற்றுறதுக்கு திருப்பி ஒன்று ஊற்றுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டுமே சேர்ந்து ஒட்டிரும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து இதேமாரி இது நல்லா புஃப்னு பொங்கி மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு கரண்டி மாவு ஊற்ற போகிறோம். பாருங்கள், அதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக புஃப்னு பொங்கி வருது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதே மாதிரி தான் மீதி இருக்கிற மாவெல்லாம் நம்ம ஊற்றி எடுத்துட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நின்றுச்சு. இப்போ நம்ம வந்து வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து எடுத்துட வேண்டியது தான். எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஜல்லடையில் நீங்கள் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா வடிட்டும். வடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். நம்ம வந்து எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இப்போ நல்லா புஃப்பு நல்லா பூரி மாதிரி பொங்கி வந்திருக்கு பாருங்கள்.
இதுக்கு பேர் வந்து நாங்கள் அப்பன்னு போட்டிருக்கோம். இதுக்கு வந்து முட்டப்பம் கூட சொல்லலாம். ஆனால் நம்ம முட்டை ஊற்றிருக்கோம், அதனால் முட்டப்பம். பாருங்கள், முட்டை மாதிரி நல்லா புஃப்னு அழகாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்க வெள்ளையாக கலராக இருக்குன்னா சர்க்கரையில் செஞ்சுருக்கோம், அதனால தான் வந்து வெள்ளை கலராக இருக்குது. நம்ம வெல்லத்துல எல்லாம் செஞ்சானா கொஞ்சம் ப்ரௌன் நிறமாக வரும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா புஃப்னு இருக்குது பாருங்கள். உள்ளெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சுத்தமாக எண்ணெய் குடிக்கவே இல்லை. சில நம்ம வந்து இந்த மாதிரி பலகாரம்லாம் செய்யும்போது அதில் கண்டிப்பாக கொஞ்சாவது எண்ணெய் லைட்டாக இருக்கும், குடிச்சிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது. எண்ணெய்லாம் சுத்தமாக குடிக்கல, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கீழே இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.